தயவு செய்து ஐயா அவர்களே, தயவு செய்து ஐயா அவர்களே, பெண்கள் எல்லாரும் ரொம்ப ரொம்ப கஷ்டத்துக்கு உள்ளாகுறாங்க. இதெல்லாம் தயவு செய்து பிடிச்சி ஒழிச்சிருங்க. தயவு செய்து, தயவு செய்து பிடிச்சி ஒழிச்சிருங்க ஐயா. ஒழிச்சிருங்க ஃபர்ஸ்ட். முடியல, குடும்பம் நடத்த முடியல. என்னத்தை சொல்ல, ஏது சொல்ல? ஆ? என்னென்ன ஆடுது அது? ஒரு உலகத்தையும் ஆட்டி படைக்குது. அது உள்ளார போனா தான் யாருன்னே தெரியல. ஒரு மனுஷன் ரெண்டு மனுஷன் ஆகுறியான், ரெண்டு மனுஷன் மூணு மனுஷன் ஆகுறியான். ஐயா, தயவு செய்து ஒழிச்சிருங்க ஐயா. தயவு செய்து எங்க குடும்பத்தை வாழ வைங்கய்யா. இந்த மாதிரி குடும்பங்கள் நிறைய அழிஞ்சுக்கிட்டே போகுது. எங்களால தாங்கவே முடியல. பண்றது சொல்லுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்குது நண்பர்களே, ரொம்ப கஷ்டமா இருக்குது. தான் ஒன்று மாற்றி ஒன்று, ஒன்று மாற்றி ஒன்று வருதுன்னே தெரியல அந்த ஊருக்கு. செய்து ஒழிச்சிருங்க ஐயா, ப்ளீஸுங்க ஐயா, தயவு செய்து ஒழிச்சிருங்க ஐயா. ரொம்ப கஷ்டமா இருக்கு. பெண்கள்லாம் ரொம்ப பெண்ணா பிறந்ததே ஒரு பாவம். அதுல வந்து இந்த மாதிரி ஒரு சிக்கல்ல வந்து இருக்கிறது ஒரு பாவம். மக்களே, நீங்களே சொல்லுங்க, பெண்கள் எப்பயா சிரிச்ச முகத்தோட என்னைக்கியா சந்தோஷமா இருக்கிறதுனே தெரியலங்கய்யா, நிஜமாலுமே. மக்களே, நீங்களே சொல்லுங்க, எவ்வளவு கஷ்டமா இருக்குது. என்ன நீங்களே நினைச்சிட்டு இருக்கிறீங்க ஏன் மக்களே? ஆ? முதல்ல எல்லாரும் ஒரு போராட்டத்தை பண்ணி, இந்த ஒரு ஆளா இருந்தாலும் யாரும் இங்கெல்லாம் ஒழிக்கவே முடியாதுங்க. திருட்டு பய பிள்ளைங்க எல்லாம் என்னத்தை பண்ணி என்னத்தை சொல்லி யார் திருந்த போறா? ஆ? ஒருத்தரும் திருந்த மாட்டாங்க.